வணக்கம் வாழ்க பலமுடன் கார்த்திகை மாதம் இந்த கார்த்திகை மாதத்தில் சிறப்பான விசேஷமான ஒரு மாதம் தான் சொல்லணும் இந்த கார்த்திகை மாதத்தில் பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபம் மட்டுமல்ல ஐயப்பனுக்கு உகந்த விசேஷமான மாதம்தான் மாலை போடுறவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகையில் அவ்வளவு ஒரு விசேஷமான காலம் காவிரியில் நீராடுறது அவ்வளோ ஒரு விசேஷம் ஈரேழு ஜென்மாந்திர பாவங்களை போக்கும் இந்த காவிரியில் நீராடுவது எது எப்போ அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம்தான் கார்த்திகை பரணி தீபம் பஞ்சத்திர தீபம் எல்லாமே இந்த கார்த்திகையில் வந்து பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான ஒரு மாதமாக தான் இருக்கும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர பயிற்சி அடைகிறார் குரு வந்து வக்ர பயிற்சி அடைகிறார் அவர் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு இருபத்தி ஐந்து மாலை குரு வந்து மிதினத்தில் இருந்து கடகத்துக்கு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஐந்து மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு அவர் வந்து என்ன ஆகிறார்னா கடகத்துக்கு வக்ர பயிற்சி அடைகிறார் மிக விசேஷமான காலம் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் ஓம்னு நம்ம சொல்றோம் பாருங்க பிரணவ மந்திரம் அது உருவானது பாத்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரம்தான் விசாக நட்சத்திரத்துல உருவானதுதான் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் நம்ம சொல்றோம் இல்லை ஓம் முருக பெருமானை போற்றி ஓம் காளிகம்மா காளிகம்பா தேவியை போற்றி ஓம் ஸ்ரீம் முத்துமாரியை பற்றி எவ்வளவு மந்திரங்கள் சொன்னாலும் அந்த மோம் ஓம் என்ற பிரணவ மந்திரம் உருவானது இந்த விசாக மந்த் விசாக நட்சத்திரத்துல தான் இந்த கார்த்திகை மாதத்துல பார்த்தீங்கன்னா கைசிக ஏகாதேசி கைசிக ஏகாதேசி கார்த்திகையில் வரக்கூடிய ஏகாதேசி மிக சிறப்பு பெருமாளை வழிபடும் பொழுது என்ன வரம் வேண்டுமோ என்ன நம்ம நினைக்கிறோமோ அது கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கிடைக்கும் இந்த கார்த்திகையில் வரக்கூடிய கைசிக ஏகாதசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகாதசி அன்று பெருமாளை வழிபடும் போது மிக சிறப்பை தரும் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பரணி நட்சத்திரம் பரணி தீபம் திரு அண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா திரு கார்த்திகை தீபம் அன்று ஏற்றுவாங்க வீட்டிலையும் ஏற்றுவது மிக சிறப்பு ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு குத்து விளக்க வந்து தெருவில் ஏற்றி சுத்தி வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏத்துவாங்க நிறைய பேர் நான் பாத்திருக்கேன் நான் வண்டியில் போகும்போது அந்த கார்த்திகை தீபத்தை அன்றைக்கி பார்த்தோம்னா ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா குத்து விளக்கு இருக்கும் குத்து விளக்கு தான் இருக்கணும் ரோட்டுக்கு வரக்கூடாது புரியுதுங்களா வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா வீட்டு தான் குத்து விளக்கு இருக்கணும் தீபம் அகல் தீபத்தை ஏத்துங்க பஞ்சபூதங்களினுடைய தத்துவத்தை விளக்கக்கூடியது எது அப்படின்னா அகல் தீபம்தான் அந்த அகல் தீபத்தை ஏற்றும்போது அந்த பஞ்சபூதங்களினுடைய தெய்வீக ஆற்றல் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும் அப்புறம் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா பஞ்சாத்திர தீபம் இந்த மூன்று நாட்களிலும் பார்த்திங்கன்னா அதாவது மூணாம் தேதி நாலாம் தேதி அஞ்சாந்தேதி அதாவது நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சர்வாய தீபம் அஞ்சாந்தேதி இப்போ அஞ்சாட்சர தீபம் இந்த மூன்று நாட்களிலுமே வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பு கார்த்திகை யாருடைய நட்சத்திரம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை தான் ஆம் நம்ம சொல்றோம் அஸ்வினி பரணீர அஸ்வினி பரணின்னுக்கிற கார்த்திகைன்னு சொல்றோம் ஆக்சுவலா பார்த்திங்கன்னா கார்த்திகை தான் முதலில் உருவான நட்சத்திரம் ஆக்சுவலாக பார்த்தோன்னா அஸ்வினிலாம் கிடையாது கார்த்திகை தான் முதல்ல உருவான நட்சத்திரம் நம்ம அந்த பலனுக்காக அந்த மேஷத்தில் வர்றதுனால அஸ்வினி பரணின்னு நம்ம சொ சொல்லிக்கிறோம் அவ்வளோதான் விஷயமே நிறைய பேர் சொல்லுவாங்க கார்த்திகை தான் முதல் நட்சத்திரம் அப்படி இந்த கார்த்திகைக்கு மிக சிறப்பான பலன்கள் உண்டு சூரியனுடைய நட்சத்திரம் அதாவது பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களோட முதல் நட்சத்திரம் கார்த்திகை தான் மேஷத்தில் நம்ம வரதொட்டு அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிக்கிறோம் அவ்வளோதான் சூரியனுடைய நட்சத்திரம் மிக சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம் சரி இப்போ வந்து பலனை நம்ம பார்ப்போம் ரிஷிபராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் கார்த்திகை மாத பலன்கள் இந்த ரிஷிப ராசி அப்படி எப்படி என்னப்பட்ட ராசி அப்படின்னா நந்தி பகவான் எப்படி சிவனை காலமெல்லாம் சுமக்கின்றது ஏதாவது ஒரு சுமையை எப்பொழுதுமே இவர்கள் சுமந்து கொண்டிருக்கணும் அதுதான் இவர்களுடைய ராசியே ராசி கார்த்திகை ரோகிணி மிருக சிருஷம் சூரியனுடைய நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் தான் இந்த ரிஷிமம் இப்ப இது வரைக்கும் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த சுபகுரு கடகத்துல வந்து வக்கர பெயர்ச்சி அடைந்திருக்கிறார் இது வரைக்கும் ரிஷப ராசினுடைய பாத்தீங்கன்னா உண்மையிலே நல்ல பலன்கள் தான் தந்திருப்பார் அதாவது பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆபத்தான நிலையில காப்பாற்றியும் இருப்பார் மனைவி வழியில் வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோக ஜீவனங்களையும் இந்த ரிஷபராசிக்கு கிடைச்சிருக்கும் அதாவது என்னுடைய மனைவிக்கு வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதல கவர்மெண்ட் வேலை கிடைக்கல அப்படின்னு நினச்சவங்களாம் நிறைய பேர் எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவங்களே நிறைய பேர் இந்த ரிஷபராசிலாம் சக்ஸஸ் ஆயிருக்கு இப்போ இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபத்துக்கு சுக்கரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பலமாகும் சூரியன் புதன் செவ்வாய் பார்த்தீங்கன்னா விருச்சகத்தில் இருக்கிறார் அங்கே செவ்வாய் ஆட்சியாகம் இருக்கிறார் மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் கும்பத்தில் ராக இருக்கிறது மிக சிறப்பு தான் ஒன்றும் பயப்பட வேண்டாம் என்ன கவனமாக இருக்கணும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல வந்த குரு பார்த்தீங்கன்னா கடகத்தில் வந்து குரு உச்சம் தானே வக்ர பயிற்சி அடைஞ்சிருக்கிறார் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலைகளை செய்வதும் நலம் அதே போல் இடம் மாற்றம் இடமாற்றம் ஊர் மாற்றம் பதவி பணி உயர்வை கொடுப்பார் பதவியும் கொடுப்பார் பணி உயர்வும் கொடுப்பார் அதில் வந்து கவனத்தையும் கொடுத்துடுவார் கவனமா இருந்துக்கணும் உங்களுடைய வேலையை நீங்க செய்ங்க அடுத்தவர்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம் உங்களுடைய வேலையை பார்த்தீங்கன்னா நீங்க செய்யறது நல்லது அடுத்தவங்களை வந்து ஒப்படைக்கலாம் வேண்டாம் நீங்க போய் அதை பாருங்கன்னு கூடுமான வரைக்கும் நீங்க அந்த பொறுப்பை எடுத்துக்கிறது நல்லதுங்க தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் இந்த ரிஷிபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு மிகுந்த நல்ல பலன்களை தந்துடும் அவம்போது பார்த்திங்கன்னா இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வழிபாடு செய்வதும் உங்களுக்கு மிக அற்புதமான பலனை தந்துடும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமில அசைவ உணவை தவிர்ப்பதும் இந்த ரிஷிபத்திற்கு மிக யோகத்தை தந்துவிடும் பொதுவாக இந்த ரிஷிபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வரண்கள் அமைவதும் அதாவது பொண்ணு கிடைக்கல கல்யாணம் ஆகலை மாப்பிள்ளை சரியாக அமையல நினைப்பவர்களுக்கெல்லாம் அஸ்தி நிச்சயதார்த்தம் ஆகிடும் திருமணங்கள் சுபகாரிய திருமணங்கள் முடிவதற்குரிய வாய்ப்புகளும் காதல் வந்து பார்த்திங்கன்னா கை கூடுவதற்கு பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு கை கூடுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு புத்திர பாக்கியம் பலமுள்ளதாக அமைந்துவிடும் வெற்றியை தருவதற்குரிய வாய்ப்புகள் தந்துவிடும் பூமி சம்பந்தப்பட்டத்தில் பார்த்தீங்கன்னா அனுகூலம் தந்துவிடும் பூமி பாக்கியம் தருவதற்கு வாய்ப்புண்டு எனக்கு வந்து அதே போல் பார்த்திங்கன்னா லீஸுக்காவது போகியத்துக்காவது போகக்கூடிய அமைப்பெல்லாம் தருவதையும் பார்க்கத்திருக்கோம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யுங்க பல் கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறுவதற்குரிய கடுமையான முயற்சிகளும் தந்துடும் அதில் வெற்றியும் கிடச்சிடும் யாரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது வாழ வேண்டாம் இவர் அதை நமக்கு செய்வார் அவர் நமக்கு செய்வார்னு எதிர்பார்ப்புன்னு ஒன்று வச்சுக்கக்கூடாது கூடாது பொதுவாகவே இந்த கலி உலகத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு யாரெல்லாம் வச்சுக்கிறீங்களோ ஏமாற்றம்தான் தரும் நம்ம புள்ள நம்மளை காப்பாற்றுவான் அவங்க நம்மளுக்கு செய்வாங்க இவங்க நம்மளுக்கு செய்வாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வேண்டாம் அவங்க நம்மளுக்கு செய்தால் சந்தோஷம் செய்யலை அப்படின்னா நம்ம எதிர்பார்த்தது தான் அப்படின்ட்டு போயிட்டே இருந்துடலாம் உங்களுடைய தேவைகளை நீங்கள் தான் பூர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இருக்கும் அதே போல் பார்த்திங்கன்னா முழு வெற்றியை தரக்கூடிய அம்சமும் உண்டு உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் தேவை பெண்கள் வயிறு சம்பந்தப்பட்டது முட்டி சம்மந்தப்பட்டது கழுத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதில் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க அதே போல் பார்த்திங்கன்னா நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் தரும் வண்டி வாகனங்களில் போகும்பொழுது மிக கவனம் பொறுமை நிதானம் வேணும் குழந்தைகளை எடுத்துக்கிட்டு போகும்போது மிக கவனமாக இருக்கணும் தேவையில்லாத விளைவை தேவையில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பமாக இருக்கும்போது அனுசரித்து போவது மிக நல்லது இந்த பக்கமும் சரி அந்த பக்கமும் சரின்னு உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க யாரையும் எதிர்பார்த்து வாழ வேண்டாம் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப ஒற்றுமை மிக அவசியம் பொதுவாக இந்த ரிஷிபராசினுடைய அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பெண் குழந்தைகளை பெற்றெடுத்துக்கள் அவர்களெல்லாம் பாக்கியவான்கள் அப்படி தான் சொல்லணும் பெண் பிள்ளைகள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களெலாம் பாக்கி இந்த இந்த உலகத்தில் பெண் பிள்ளைகள் யாரெல்லாம் பெற்றெடுத்தாலும் மிக அதிர்ஷ்டசாலின்னு எடுத்துக்கலாம் நீங்கள் பாருங்கள் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ம வயதானவர்கள்லாம் யார் வீட்டில் இருக்காங்க பொண்ணுங்க வீட்டில் தான் அதிகமாக இருப்பாங்க ஆண்களை விட பொண் பெண்கள் வீட்டில் தான் அதிகமாக இருப்பாங்க அந்த மாதிரியான அமைப்புகள் உருவாகிறது அப்போ வந்து பார்த்திங்கன்னா பெண்களை வந்து பார்த்திங்கன்னா அங்கே மதிப்பு மரியாதையும் அவர்களுடைய உணர்வு உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுத்து நடந்து கொள்வது மிக அற்புதமான பலனையும் தந்துடும் அவர்களால் வந்து வெற்றியும் கிடைச்சிட்டு அவர்களால் லாபத்தையும் கொடுக்கும் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழு பலன்களையும் முழு வெற்றியையும் கவனமுடன் செயல்பட்டாலே போதும் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்